ஒரு ரவுண்டு அடிக்கிறதுக்கு சனி பகவானுக்கு முப்பது வருஷம் ஆகும். ராகு கேது இது ரெண்டுமே ஒரு ரவுண்டு அடிக்கிறதுக்கு பதினெட்டு வருஷம் ஆகும். குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு வீடு மாறுவார், ஒரு ராசி மாறுவார். அப்படின்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ரவுண்டு அப்படின்ற மாதிரி. சூரியன் மாதம் மாதம் இடம் மாறுறாரு, அதனால் பன்னெண்டு மாதம் சேர்ந்தால் ஒரு அப்பா அட்மிட் பண்ணியிருக்கேன், நான் என்ன பார்க்கணும் அப்படின்னு, என்ன என்ன ஆகும்னு என்ன ஆகும்னு சொன்னால் என்ன பண்ண போகிறீங்க? இறந்து போயிடுவான்னு சொன்னோன்னா ட்ரீட்மெண்ட் நிறுத்த போகிறீங்களா? எதுக்கு செலவு பண்ணணும்னு? ஆக இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த சாமிக்கும் ஜோசியருக்கும் ஒரு டைப் இருக்குது. அந்த மாதிரி இவங்க பூஜிக்க பூஜிக்க அந்த சாமிக்கும் ஜோசியருக்கும் இல்லை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். இவர் ரெக்கமெண்ட் பண்ணி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னாக்கா அந்த உங்களோட ஐப்ரோ வச்சு உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்கும்னு சொல்லுவாங்க சில பேர். உங்களோட பல்வரிசையை பார்த்து அந்த கிரகம் எங்கே இருக்குது. இப்போ கேன்சர் வியாதி இருக்குது, அதுக்கு எத்தனை ஸ்டேஜ் இருக்குது, எந்த ஸ்டேஜ் வரைக்கும் அவங்களால காப்பாற்ற முடியும். அதுபோல் இந்த ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டத்தில் நாலு கட்டத்தை மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க, மூணு கட்டம் பெரிய மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானம்னா கெடுதலை செய்யக்கூட நெகட்டிவ் ஸ்பாட்டுன்னு அர்த்தம்.
கைரேகையாக இருக்கட்டும், இல்லை நாடி ஜோசியமாகட்டும், இல்லை ஜோ ஜாதகமாகட்டும், இது எல்லாமே நம்மளோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா வந்து இருக்குது. சோழி போட்டு பார்த்து சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அவங்க சொல்கிறதும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சரியாக இருக்குது. அது எந்த மாதிரி சார்?
ஒரு சில விஷயங்கள் தான் சொன்னீங்க, ஆறு இடத்துக்கெல்லாம் கேரண்டி கிடையாது. அதே போல் நவகிரகங்களோட ஆதிக்கம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. பாகிஸ்தான் அப்படின்னாக்கா அதுக்கு ஏதோ ஒரு கிரகம் காரணமாக இருக்கும், அமெரிக்கானா அதுக்கு ஏதோ ஒரு கிரகம் காரணமாக இருக்கும். வந்து நான் வந்து நாத்திகன், சாமி கும்பிடாதவன், சாமி இல்லைன்னு சொல்கிறவன், சாமி இல்லைங்கிற மாதிரி கவிதையெல்லாம் எழுதிட்டு இருந்தவன்.
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம கூட நேர்காணலில் இணைத்திருக்கிறார் அடிமுடி சுவாமிகள் திரு வி எஸ் சுந்தரராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ரூல்ஸ் சொன்னீங்களே சார், இதை வந்து சொல்லக்கூடாது, இந்த கரெக்டான துல்லியமான விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் விளைவுகள் வந்து முடிவுகள் வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அது எதனால சார்? இப்போ அந்த சப்போஸ் அந்த முடிவுகள் சொல்லப்பட்டால் அது மாறுறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்குது, அந்த மாதிரி எதுவும் விஷயங்கள் இருக்கா?
இப்போ கேட்குறாங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு வந்து கேட்பாங்க, எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு ஐசியூவில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டு தான் பண்ணணும். ஒன்று ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஒன்று ஒன்று டாக ப்ரேயர் பண்ணணும். இது ரெண்டு தான் பண்ணணும். கரெக்டாக?
ம்.
ஆனால் நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு ஃபோன் பண்ணும், ஆள் அனுப்பியோ இல்லை நேர்லேயோ இல்லை ஃபோன்லேயோ கேட்பாங்க, அப்பா அட்மிட் பண்ணியிருக்கேன், நான் என்ன பார்க்கணும் அப்படின்னு. என்ன என்ன ஆகும்னு என்ன ஆகும்னு சொன்னால் என்ன பண்ண போகிறீங்க? இறந்து போயிடுவான்னு சொன்னோன்னா ட்ரீட்மெண்ட் நிறுத்த போகிறீங்களா?
ம்.
ஆ, எதுக்கு செலவு பண்ணணும்னு? கரெக்டாக? ஆக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கக்கூடாது. முயற்சி தான் பண்ணணும். அன்டில் ஆட்டிடியூடு, கடைசி வரைக்கும் நம்ம போராடி அவங்கள பிழைக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்.
ம்.
முயற்சி நம்மளுடையது, முடிவுக்கு கடவுளுடையது. பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு சொல்கிறது, நெகட்டிவ்ஸ் இருக்கான்னு சொல்கிறது, அது ஜோசியரோட வேலை.
இப்போ
நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சான்சஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, பிழைக்கிறது கம்மியாக தான் இருக்குது, இப்படி தான் சொல்லணும். ட்ரை பண்ணுவாங்க. டாக்டருமே அப்படி தான். அவர் சயின்ஸ் தானே, அவங்க கரெக்டாக தெரிஞ்சு உறுதியாக சொல்லலாம்ல.
ம்.
ஆனால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அவர் மேலே ப பழி வந்துடக்கூடாது, குற்றமாயிடக்கூடாது, ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிடுவார். இந்த ஆப்ரேஷனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்குறாரு. ஏன் அது?
எது வேணால் நடக்கலாம்.
எது வேணாலும் நடக்கலாம். ஆப்ரேஷனில் கூட எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் அவங்க நம்பிக்கையோடு தான் செய்கிறாங்க. ஒரு ப்ரிகாஷனாக கையெழுத்தும் வாங்கிக்கிறாங்க.
இந்த கேள்வி நான் எதற்காக கேட்டேன்னா, இப்போது ஜாதகத்திலே நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, நமக்கு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு ஆபத்து இருக்குது, இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரினா இதுக்கு இந்த ஒரு பரிகாரம் இருக்குது, இதை பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நடக்க போகிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால தவிர்க்க முடியுமா?
சிலது முடியும், சிலது முடியாது.
ஓகே.
இப்போ கேன்சர் வியாதி இருக்குது, அதுக்கு எத்தனை ஸ்டேஜ் இருக்குது?
மூணு நாலு நாலு ஸ்டேஜ் இருக்கு.
நாலு ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த ஸ்டேஜ் வரைக்கும் அவங்களால காப்பாற்ற முடியும்?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு வரைக்கும் காப்பாற்றுறீங்க, மூணு ட்ரை பண்ணுவாங்க, நாலு ரொம்ப டவுட்டு தான். கரெக்டாக? அதுபோல் இந்த ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டத்தில் நாலு கட்டத்தை மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க, மூணு கட்டம் பெரிய மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானம்னா கெடுதலை செய்யக்கூடிய நெகட்டிவ் ஸ்பாட்டுன்னு அர்த்தம். மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். நான் மூன்றாம் இடம் ரொம்ப மைனர், அதனால் அதை நான் மறைவு ஸ்தானமாக சேர்த்துக்கிறதில்ல. ஜோதிட சாஸ்திரமாக அவ்வளோ நிறைய பேர் சேர்த்துக்க மாட்டாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் எதுக்கு எவ்வளோ பலம் இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு திருமண கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், திருமணஸ்தானம்.
அது ஏழாம் இடம்னு சொல்லுவோம். திருமண ஸ்தானம் ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் தொடர்பு இருந்தால், தொடர்புனா எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த கிரகம் அங்கே போய் உக்காரலாம், அந்த கிரகம் இங்கே உட்காரலாம், இல்லை ரெண்டுமே சேர்ந்து எங்கேயோ இருக்கலாம், அல்ல ஒன்றோடு ஒன்று பார்க்கலாம், இந்த மாதிரி, அல்லது சாரம் வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒரு பத்து விதமான தொடர்புகள் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்குன்னா அதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம், நெகட்டிவ்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது ஆறாம் இடத்தோட சேர்ந்து தொடர்புல இருக்குதுன்னாக்கா ஃபிஃப்டி பர்சன்ட் தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த பர்சன்டேஜெலாம் சாஸ்திரம் சொல்லலை, நம்ம புரியறதுக்காக சொல்கிறோம். எட்டாம் இடத்தோட இருக்குதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குதா அர்த்தம். இப்போ எட்டு ஆறும் சேர்ந்து இருக்குது, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டோடு அந்த ஏழாம் இடமும் சேர்ந்து இருக்குன்னா நூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி எழுபத்தஞ்சி சதவீத தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இந்த நூற்றி எழுபத்தஞ்சி சதவீத தோஷத்துக்கெல்லாம் பரிகாரம் பண்ணால் கூட பலன் தர வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். நூறு சதவீதத்துக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த இருபத்தஞ்சி சதவீதம் ஐம்பது சதவீதத்துக்குலாம் பலன் தரும்.
ஓகே.
அதுக்கும் வந்து பரிகாரத்தோட அளவுகள் இருக்குது. எப்படி ட்ரீட்மெண்ட் மாதிரியே தான் ஜோசியத்துலேயும் சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே கர்மா சார்ந்தது தான்.
ம்.
இந்த ட்ரீட்மெண்ட்டில் என்னென்னா சில விஷயங்கள் நம்மளே செல்ஃப் ட்ரக் எடுத்துப்போம், தைலம் தடவிப்போம், இந்த மாதிரிலாம் ஆயின்மெண்ட் தடவிக்கிறோம், இதெல்லாம் போகலாம். அது ஒன்று. அடுத்ததாக மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்து வாங்கலாம், அல்லது அடுத்து டாக்டரை போய் பார்க்கலாம், அவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணால் அதை வாங்கி சாப்பிட்லாம். சில நேரத்தில் அதுக்கு மேலே என்னன்னாக்கா அட்மிட் பண்ணலாம், அதுக்கு மேலே என்ன ஆப்ரேஷன் பண்ணலாம். இப்படி பல ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த பரிகாரங்கள் கூட நாலு விதமான ப பரிகாரங்கள். பக்தி பரிகாரம்னு ஒன்று இருக்குது. அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு பரிகாரத்தில் செஞ்சுக்கிறது, சாமி கும்பிட்டு செஞ்சுக்கிறது, வேண்டுதல்லாம் வச்சுக்கிறாங்களே அந்த மாதிரி பண்ணுறது. சிலது அதுக்கு அடுத்ததாக ஒரு ஐம்பது சதவீத தோஷம் இருக்குன்னு வச்சுங்க, அதுக்கு வந்து ஐதீக பரிகாரம் சொல்லுவோம். காலகாலமாக நம்பப்படுவது. கும்பகோணம் பக்கத்தில் நவகிரக ஸ்தலங்கள் இருக்குது, அங்கே அனுப்புவாங்க. நாடி ஜோசியம்லாம் அங்கே தான் அனுப்புவாங்க. காலாஸ்திரிக்கு அனுப்புறது. புராண கால அல்லது புராதன நம்ம சொல்கிறதுன்னா கோயிலுக்கெல்லாம் அவ்வளோ வருஷம் இருக்குமான்ல, எல்லாம் திருப்பி திருப்பி கட்டியிருக்கலாம். ஆனால் ஆதியிலேருந்து இருந்திருக்கும், புராணத்தில் இருந்திருக்கும், புராண காலத்தில் இருந்திருக்கும், புராதன கோயிலாக இருக்கும். ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி முதல் யுகம் ரெண்டாவது யுகத்தில் இருந்த கோயில்களாக இருக்கும். அது பேர் பரிகார ஸ்தலங்கள் பேர். அந்த இடத்துக்கு போனால் நடக்கலாம். இது ஐம்பது சதவீதம். கல்யாணம் ஆகலையா திருமணஞ்சேரி போகிறோங்க, நித்திய கல்யாண கோயிலுக்கு போங்க, காளாஸ்திரிக்கு போங்க, செவ்வாய் தோஷமாக வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இது ஒரு ஐம்பது சதவீதம் தோஷமாக இருக்கும். அதுக்கு மேலே இருந்ததுன்னா அருள்வாக்கு தோ பரிகாரம்னு பேர். அருள்வாக்குன்னா என்னன்னா, இந்த சாமிக்கும் ஜோசியருக்கும் ஒரு டைஅப் இருக்குது.
ம்.
மெடிக்கல் ஷாப்புக்கும் டாக்டருக்கும் டைஅப் இருக்கும் சில இடத்துல, பார்த்துருப்பீங்களா?
ம்.
அந்த கடைக்கு போனால் தான் கிடைக்கும், வேறு எங்கே போனாலும் கிடைக்காது. அந்த மாதிரி இவங்க பூஜிக்க பூஜிக்க, ஆன்மீகவாதிகள் பூஜிக்க பூஜிக்க அந்த சாமிக்கும் இந்த பூசாரிக்கோ அல்ல அந்த ஜோசியருக்கோ இல்லை அந்த ஆன்மீகவாதிக்கோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். இவர் ரெக்கமெண்ட் பண்ணி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னாக்கா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாகும்.
ம்.
அது அருள். இது வந்து அருள்வாக்கு பரிகாரம் ஒரே மாதிரி இருக்காது. நான் ஒரு மாதிரி சொல்லுவேன், நீங்கள் திருச்சியில் போய் வேறு ஒரு ஜோசியரை பார்த்தீங்கன்னா அவர் அங்கே இருக்கிற கோயிலுக்கு சொல்லுவார். ஆக முறைகளும் மாறும், கோயில்களும் மாறும், இடங்களும் மாறும். மாறி மாறி சொல்லப்படுவது அருள்வாக்கு ஜோசியம். வாக்கு பலிதம்னு அவங்களுக்கு இருக்கும். இந்த வாக்கு பலிதம்னா அதில் சில கிரகங்கள் இருக்குது, சம்மந்தப்பட்ட கிரகங்கள் நாக்கோட சுபகிரகங்கள் சம்மந்தப்படும் போது அதெல்லாம் நல்ல விதமாக நடக்கும்னு அர்த்தம். அதுபோல் இது வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் இருக்க அருள்வாக்கு பரிகாரம் சொல்லுவோம். இதுக்கு மேலே நூறு சதவீதமும் அதுக்கும் மேலே இருக்குமே ஆனால் அதுக்கு பேர் வைதிக பரிகாரம்னு சொல்லுவோம். வைதிகம்னா இந்த புரோதிக புரோகிதர்களை வைத்து அவங்க சில பேர் அந்த சாஸ்திரின்னு சொல்லுவாங்க, ஐயருங்களை வச்சு யாகம் பூஜை எல்லாம் பண்ணுறாங்கல்ல, இது பேர் வந்து வைதிக பரிகாரம்னு பேர். அது என்னென்னா சாஸ்திர ரீதியாக வேதத்தின் அடிப்படையில் செய்யப்படுகிற யாகங்கள்.
ஓகே.
யாகங்கள் தான் பெருசு. இப்போ உதாரணத்துக்கு தசரதனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அப்புறம் ராமர் லக்ஷ்மணர்லாம் எப்படி பிறந்தாங்க? நாலு பேர் பிறந்தாங்க சகோதரர்கள். அவங்க நாலு பேர் எப்படி பிறந்தாங்கன்னா யாகம் பண்ணார், அதனால் பிறந்தாங்க. திரௌபதி யாகத்தில் பிறந்தாங்க. ஸோ இந்த மாதிரி யாகம் நடந்தால் முடியாத விஷயங்கள்லாம் முடியலான்னு நம்பிக்கை. இதுதான் உச்சக்கட்ட பரிகாரமாக இருக்குது. இதுதான் இதுக்கு மேலே பரிகாரம் இல்லைன்னு கூட சொல்லலாம். அதுக்கு மேலே பண்ணால் தவம் பண்ண போகணும், புரியுதா? இது இதுதான் பரிகாரங்கள். இந்த பரிகாரங்களில் நம்ம நம்ம சொன்ன மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுன்ற அளவுக்கு அந்த தோஷங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த பரிகாரங்களை சொல்லும்போது கரெக்ட். பெரிய அளவில் நூறு சதவீதத்துக்கு மேலே தோஷம் இருக்கிறவங்களுக்கு சின்ன பரிகாரத்தில் சொன்னால் அது நடக்காது.
எல்லா கணக்குக்குமே எல்லா தோஷங்களுக்குமே பரிகாரங்கள்ங்கிறது இருக்குது. ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து
இருக்குது, ஆனால் பரிகாரம் கேரண்டிலாம் கிடையாது, நடக்கலாம், அவ்வளோதான், வாய்ப்பு இருக்குது.
நடக்கலாம். சார், நீங்கள் சொல்லும்போது இந்த விஷயங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, நாடி ஜோசியம் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை கைரேகை பார்க்குறது இருந்தது, சோழி போட்டு பார்க்குறது, அதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி அந்த வருங்காலத்தை இந்த இந்த மாதிரி இருக்கலாம், இதில் வந்து யோகங்கள் இருக்குது, தோஷங்கள் இருக்குன்னு கணிக்கிற விஷயங்களே நிறையா மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இதில் எல்லாத்துக்குமே வந்து டிஃப்ரென்ஷியேஷன் எதுவும் இருக்கா? இதில் பார்த்தா நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? இல்லை எல்லாமே பொதுவான ஒரு விஷயத்தை தான் காட்டுமா?
எல்லாம் வேறு வேறு பர்பஸ்க்கு தாங்க இருக்குது.
ஓகே.
சில பேர் ஒன்றே எல்லா ஒரே விஷயத்தில் எல்லாத்தையும் பண்ண பார்க்குறாங்க. நான் நிறைய டாக்டர் உதாரணம் தான் கொடுக்குறது உண்டு. இந்த காதில் வச்சு மாட்டி இப்படி பார்க்குற அதுக்கு ஒன்று இருக்குது, கையில் தொட்டு பார்க்குறதுக்கு, இது விரலில் மாட்டி பார்க்குறதுக்கு ஒன்று இருக்குது, சிரிஞ்சி வேறு பர்பஸ்க்கு இருக்குது. எல்லாமே ஒரே வேலை செய்யாது. அந்த மாதிரி ஜோசியத்தில் வந்து பல விஷயங்கள் இருக்குது. அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, நேமாலஜி, சவு சவுண்டாலஜி, புரோனாலஜி, கிராஃபாலஜி, வாஸ்து, ஆருடம், இந்த மாதிரி எண்ணற்ற முறைகள்லாம் இருக்குது. எல்லாமே வேறு வேறு பர்பஸ்க்கானது.
எல்லாத்தையும் ஒரே இது கிடையாது. எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃபீஸ் எதுன்னாக்கா ஆரோஸ்கோப் தான், ஜாதகம்தான்.
அது என்ன சார்? ஜாதகம்.
ஜாதகம்தான் முழுமையானது. ஆருடம்ங்கிறதெல்லாம் அது இதில் அதில் ஒரு சின்ன பகுதிக்காக செய்யப்படுறது தான். வாஸ்துங்கிறது one time, numerology one time, இதெல்லாம் ஒன் டைம் தான்.
ம்.
மாதம் மாதம் வாரம் வாரம்லாம் பேர் மாற்றின்னு இருக்க முடியாது. கரெக்டாக?
ம்.
இப்போ ராசிக்கல் போடுறோம். இந்த ராசிக்கல் போட்டால் இந்த சீசனுக்கு இன்றைக்கி இதுக்கு இது போடுவோம், இன்றைக்கி ஏழரை சனிக்கு ஒன்று போடுறோம், நாளன்னைக்கு வேறு ஒன்று போடலாம், அடுத்த குரு பயிற்சிக்கு சனி பயிற்சி வேறு ஒன்று போடலாம். மாற்றி மாற்றிலாம் போடக்கூடாது.
அதுவும் ஒன் டைம் தான்.
அதுவும் லைஃப் டைமுக்கு ஒன்று ஒன்றா தான் போட்டுக்கணும். அந்த மாதிரி, அல்லது பர்பஸ்க்காக ஒன்று போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ இந்த ஜாதகம்ங்கிறது மெயின் அதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
அதுதான் மெயின்.
இந்த நாடி ஜோசியம் அப்படிங்கிறது எந்த மாதிரி சார் ஒர்க் ஆகுது?
நாடி ஜோசியம் என்னன்னா ஒரு ஃபார்முலா. இப்போது கை தேர்ந்த நீங்கள் விஜய் டிவியில் இல்லை மற்ற டிவிலெல்லாம் வந்து சமையல் நிகழ்ச்சி நடத்துவாங்க, குக்கு கோமாளி மாதிரி.
ம்.
அப்போது ஒரு சாப்பாடை அப்படி முகந்து பார்த்து சில மேதாவிங்க என்ன பண்ணுறாங்க, அதில் நீங்கள் அவர் என்வி சாப்பிட மாட்டார்னு வச்சுங்களேன், அது செய்கிறாங்க.
ம்.
அப்போ செய்யும்போது நீங்கள் இதில் போட்டிருக்கீங்க, இது இவ்வளோ போட்டிருக்கீங்க, இதை கம்மியாக போட்டிருக்கலாம், இன்னும் அதிகமாக சமைச்சிருக்கு குக் பண்ணியிருக்கலாம், இன்னொன்றுமே சொல்கிறாரு. எப்படி சொல்கிறார் அவர்?
அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராக்டிஸ் அப்படிங்கிற மாதிரி அனுபவம்.
அனுபவத்தினால சொல்கிறார். கரெக்டாக? அனுபவ ஞானம், அது அனுபவத்திலே அது ஞானமாக இருக்கிறதுனால சொல்கிறாங்க. இன்னொருத்தர் அந்த மாதிரி சொல்கிறதுனால பத்மபூஷனை ஏதோ விருதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்திருக்கார். அப்போ எவ்வளோ ஞானம் இருக்கும் அவங்களுக்கெல்லாம். கரெக்டாக? அதுபோல் ஜோசியத்தில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களோட ஐப்ரோ வச்சு உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்கும்னு சொல்லுவாங்க சில பேர்.
உங்க முகத்தை பார்த்தே கூட சொல்ல முடியும்.
முகத்தை பார்த்தே சொல்ல முடியாது. உங்களோட பல்வரிசையை பார்த்தே அந்த கிரகம் எங்கே இருக்குது, உங்களோட ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, மூணாம் இடம் எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னு யாராவது ஒருத்தர் தான் இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நிறைய ஃபேமஸான விஷயங்களை வச்சு சொல்கிறேன். சனி பகவான் வந்தார்னா காலில் அடிபடும்னு சொல்கிறாங்களே, அப்போது இயற்கையாகவே ஒருத்தருக்கு அடிப்பட்ட மாதிரி இருக்கிறதுனாக்கா அவர் ஒருவேளை அவருக்கு வந்து பன்னெண்டில் சனி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அந்த மாதிரியான ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுருக்கிறவங்க மகான்கள், சித்தர்கள், ஞானிகள். அவங்களால எழுதப்பட்டது நாடி ஜோசியம். அது ஒரு ஃபார்முலா. எதிர்காலத்தில் கிரகங்கள் எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமே எந்த சூழ்நிலை வருங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அது ஒரு கால்குலேஷன். ஒரு ரவுண்டு அடிக்கிறதுக்கு சனி பகவானுக்கு முப்பது வருஷம் ஆகும். வான்மண்டலத்தை ஒரு ரவுண்டு அடிக்கிறதுக்கு முப்பது வருஷம் ஆகும். ராகு கேது இது ரெண்டுமே ஒரு ரவுண்டு அடிக்கிறதுக்கு பதினெட்டு வருஷம் ஆகும். ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி இடம் மாறுவாங்க. பன்னெண்டு ஒன்றரை பதினெட்டு வருஷம். குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு வீடு மாறுவார், ஒரு ராசியை மாறுவார். அப்படின்னா ஒரு பன்னெண்டு ராசியை சுற்றி வர்றதுக்கு அவருக்கு ஒரு வருஷம், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ரவுண்டு அப்படின்ற மாதிரி. சூரியன் மாதம் மாதம் இடம் மாறுறாரு, அதனால் பன்னெண்டு மாதம் சேர்ந்தால் ஒரு புது வருஷம் வருது சூரியனுக்கு.
ம்.
புது வருஷம் பிறப்புலாம் சொல்கிறோம்.
அந்த மாதிரியான காம்பினேஷனுங்க அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ எங்களுக்கோட அனுபவத்தில் நீங்கள் ஒரு வருஷத்தை சொன்னால் அந்த வருஷத்தில் முக்கியமான கிரகங்கள்லாம் எங்கே இருக்குதுன்னு நாங்கள் சொல்லிவிடுவோம். மாதத்தை சொன்னால் அந்த மாதத்தில் எங்கே இருந்ததுன்னு, ஏன்னா உங்கள் வருஷத்துக்கு ஏற்ற மாதிரியான ஜாதகம் நாங்கள் பார்த்துருப்போம்ல.
ம்.
இது கடந்த கால அனுபவம். எதிர்காலத்தில் எங்கே வரும்னு சொல்ல தெரியும். அந்த ஞானம் அவங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால அதை வச்சு பார்த்து அவங்க கைரேகை வச்சுலாம் பார்த்துட்டு அதில் தான் நாங்கள் நான் அந்த நாடி ஜோசியத்து மூலிமா தான் நான் ஜோசியத்துக்கே வந்தேன். காரணம்னா அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து நாத்திகன், சாமி கும்பிடாதவன், சாமி இல்லைன்னு சொல்கிறவன்.
ம்.
மேடைக்கோ அல்லது வெளியவோ நான் சாமி இல்லைங்கிற மாதிரி கவிதையெல்லாம் எழுதிட்டு இருந்தவன்னு வச்சுக்கங்களேன். அப்படி இருந்த ஆள் இப்படி மாறுறதுக்கு காரணம் இந்த நாடி ஜோசியம் தான். ஓலைச்சுவடி மூலிமா நம்ம வந்து கைரேகை வச்சு பார்க்கும்போது அவங்க என்னோடய பிறப்போட ரகசியங்களெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம குழு கொடுக்கவே இல்லை. குழு கொடுக்காமலே இதெல்லாம் கிடச்சிது. அதனால் நான் சொன்ன மாதிரி எல்லா துறையிலும் போலி இருக்கும். என்னை நம்பி எங்கன்னா போயிட்டு வந்து இந்த ஆள் சொன்னார்னு போயிட்டு வந்தால் அதுக்கு நாம பொறுப்பு இல்லை. நல்ல நேர்மையான நல்ல திறமையான ஒரு ஆளுக்கிட்ட நம்ம போனோம். அவர் நம்மளை பற்றி கரெக்டாக சொல்லிட்டார். அதனால நமக்கு வந்து அது மேலே ஒரு ஈடுபாடு வந்துச்சு. ஆராய்ச்சி பண்ணோம். ஆராய்ச்சி பண்ண பண்ண என்னாச்சு, நீ எதை நினைக்கிறாய் அதுவாக ஆவாய். ஜோசியத்தை நினச்சதுனால நான் ஜோசியர் ஆகிட்டேன், அவ்வளோதான். ஆக அவங்க வந்து அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறாங்க. அப்போது அது ஞானத்தினால இந்தந்த தேதியில் இந்த வாரத்தில் பிறக்கும்போது இவருக்கு இந்தந்த எழுத்தில் பேர் தொடங்கும், அவங்க அம்மா பேர் இந்த மாதிரியான எழுத்துக்களில் வரும் அப்படின்றதெல்லாம் அதில் வருது.
ஓகே.
அதுதான் அது வந்து ஞான ஜோதிட ஞானத்தின் உச்சம் சித்தர்கள்.
சரி. சரி, எனக்கு ஒரு கேள்வி வந்து வந்துச்சு சார். இப்போது கைரேகையாக இருக்கட்டும், இல்லை நாடி ஜோசியமாகட்டும், இந்த மாதிரி விஷயம், இல்லை ஜோ ஜாதகமாகட்டும், இது எல்லாமே நம்மளோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா வந்து இருக்குது. இப்போ ஒரு நபரை பார்க்குறோம்னா அவருக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இது எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த சோழி போட்டு பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, அது நம்ம இங்கே இருக்கோம், நம்ம இல்லாமல் அவங்க நம்ம சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயம் வந்து போட்டு பார்த்து, ஆனால் அவங்க சொல்கிறதும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சரியாக இருக்குது. அது எந்த மாதிரி சார் இருக்கு?
ஒரு சில விஷயங்கள் தான் சொன்னீங்க, அவ்வளோதான்
ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் சரியா இருக்கு.
அவ்வளோதான். ஆறுடத்துக்கெல்லாம் கேரண்டி கிடையாது.
அது எந்த மாதிரி சொல்ல முடியுது அதை வச்சு அவங்களால?
அது அவங்க அவங்களோட அனுபவம். நாங்கள் வந்து ஒரு நான் கூட ஜோ சோழி வச்சுருக்கேன்னு வச்சுங்களேன்.
ம்.
இது பாருங்க, கைரேகை பார்க்கறதுக்கு இதை வச்சுருக்குறோம், அப்புறம் இதை வச்சுருக்குறோம்.
ம். ம்.
இதை வச்சு நாங்கள் என்னத்துக்காக வந்தாங்கன்னு கூட சொல்ல முடியுது, அல்லது நம்ம வந்த காரியம் நல்லபடியாக இருக்குமா இருக்காதுன்னு சொல்ல முடியுது. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாமே இன்னுமே நிறைய ஆருடங்கள் இருக்குது.
இன்னும் ஒரு சில பேர் வந்து மழை வருமா இன்னைக்கு வராதாங்கிற மாதிரி கூட சொல்லி போட்டு பார்த்து சொல்லுவாங்க ஊருக்குள்ள.
சூழிலெல்லாம் மா அதெல்லாம் வராது.
அதை சொல்ல மாட்டாங்க.
அது கிரக சூழல் பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
அது வா அந்த வானசாஸ்திரம் படித்தவங்க பஞ்சாங்கம் எழுதியிருக்காங்க, பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி போர் வர்றது, கொரோனா வர்றது, அப்புறம் மழை வர்றது போகிறது, இதெல்லாம் கூட அவங்களால கணிக்க முடியுது. இன்னும் சில பஞ்சாங்கங்கள் துல்லியமாக கணிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
எந்த ஏரியாவில் மழை வரும்னு கூட அவங்களால அதில் எழுதியிருக்காங்க.
அது பொதுவான விஷயங்கள் தானே சார், அது எதை வச்சு கணிக்கிறாங்க கிரகம்?
அதான் உலகத்தில் நடக்கிற எல்லா சம்பவமும் அதில் இருக்குது.
ம்.
அதில் ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற மாதிரி அந்த டிகிரி வைஸ் பார்த்து பூமியே இந்த நவகிரகத்துக்குள்ளே அடக்கும். உலகமே வந்து ஒம்பது கிரகம், பஞ்சபூதம் மற்றும் முக்குணம், சத் ரஜஸ் தமஸ் என்ற மூன்று குணங்களுக்கு உட்பட்டது, பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டது. இந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பஞ்சபூதத்தில் ஏதாவது இந்த இதுக்கு சம்மந்தப்பட்டிருக்கும், பஞ்சபூதமும் சம்மந்தப்பட்டிருக்கும். கரெக்டாக? நம்ம உடம்பு இருக்குது, பஞ்சபூதம் இருக்குது, இந்த உடம்புல காற்று இருக்குது, நெருப்பு இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குதா இல்லையா?
இருக்கு.
அது அப்போ பஞ்சபூதமும் நம்ம உடம்புல இந்த அஞ்சு கூறுகளை கொண்டதாக இருக்குது. அதே போல் நவகிரகங்களோட ஆதிக்கம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. பாகிஸ்தான் அப்படின்னாக்கா அதுக்கு ஏதோ ஒரு கிரகம் காரணமாக இருக்கும். அமெரிக்கானா அதுக்கு ஏதோ ஒரு கிரகம் காரணமாக இருக்கும். இதில் ஸ்பெஷலிஸ்ட்டுங்களால் தான் அந்த ஏரியாவோட இந்த நாட்டில் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்ல முடியும்.
ஓகே.
நம்ம கூட சில பேருக்கு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இந்த வருஷத்தில் வந்து இந்த நாட்டுக்கு போவீங்க, இந்த வருஷம் இந்த நாட்டுக்கு போவீங்கன்னு சொல்ல முடியுது. அந்த மாதிரி எந்த நாட்டுக்கு போகலான்னு அவர் ஒருத்தர் வந்து விசாக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நாங்கள் சில வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், நீங்கள் இந்த வருஷம் வந்து இருபத்தஞ்சில் அவர் வந்து யூஎஸ் போகலான்னு இருந்தார். அது போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, உங்களுக்கு உங்கள் ஜாதகத்துக்கு அந்த இது வரல வரல என்ன அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கோ வேறு ஒரு நாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதாக இருக்குனாரு. இப்போ அவர் சூழ்நிலை சரியில்லை, விசாவெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டான்.
ம்.
அமெரிக்காவில் என்ன பண்ணிட்டான், விசாவை ஸ்டாப் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கூட போக முடியல.
விசா ஸ்டாப் பண்ணிட்டேன்.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணுவார் அவர்? போன வாரத்தில் அவர் வேறு நாட்டுக்கு போயிட்டார். அப்போ அந்த தி கிரகத்துக்கும் அந்த திசைக்கும் சம்மந்தம் இருக்குது.
ஓகே.
பஞ்சபூதங்கள், அஷ்டத்துக்கு பாலர்கள், நவகிரகங்கள், ந அப்புறம் வந்து ப முக்குணங்கள், இதுக்கெல்லாமே ஒன்று ஒன்று தொடர்புக்கு. இதெல்லாம் ஆராய்ந்து இருக்கக்கூடிய வித்வான்களால், ஞானிகளால் துல்லியமாக சொல்ல முடியுது. ஆனால் அந்த பஞ்சாங்கத்திலே பல பஞ்சாங்கங்களில் சில பஞ்சாங்கம் ரொம்ப துல்லியமாக இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்களில் முதல் கொண்டு, தங்கம் ஏற்ற இறக்கத்தை முதல் கொண்டு, பொருளாதார ஏற்ற இறக்கத்தை முதல் கொண்டு, போர் வரப்போதா இல்லையாங்கிறது முதல் கொண்டு துல்லியமாக எழுதி வைக்கிறாங்க.
சீற்றங்கள்.
நீங்கள் அப்பப்போ சோசியல் மீடியாலெல்லாம் அந்த பேஜை ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. நான் கூட நிறைய வாட்டி அனுப்பியிருக்கிறேன். இந்த பஞ்சாங்கத்தில் இந்த இடத்துல போட்டிருக்கு பாருங்கள், இந்த தேதியில் இப்படி நடக்கும்னு. நடந்து நடந்ததா சரியான யூகம் உண்மையாகலாம், நடந்த சம்பவங்கள் அனுபவமாகலாம்.
கண்டிப்பாக சார். இது இந்த உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல இன்ஃபர்மேஷன் வந்து எங்களுக்காக கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.